மங்கள இசைக்கருவிகளின் நாதம், மனதை மயக்கும் சாம்பிராணி புகை, ஆரஞ்சு மற்றும் செம்பருத்தி பூக்களின் வண்ணமயமான காட்சி, இவை அனைத்தும் இந்தியா முழுவதிலும், ஏன் உலகமெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு தனித்துவமான கொண்டாட்டத்தை அறிவிக்கின்றன. ஞானம், செழிப்பு மற்றும் தடைகளை நீக்கும் ஒரு கொண்டாட்டம். இந்த அற்புதமான விழாவின் பின்னணியில் வரலாறு, சடங்குகள் மற்றும் ஆழமான பக்தி என பல விஷயங்கள் உள்ளன. இவை அனைத்தும் விநாயகர் சதுர்த்தி அன்று உச்சக்கட்டத்தை அடைகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் விண்மீன்களின் சஞ்சாரம் இந்த அன்புக்குரிய தெய்வத்திற்கான ஒரு சிறப்புமிக்க காலத்தை உறுதியளிக்கிறது. இது புதுப்பித்தல் மற்றும் ஆசிர்வாதங்களுக்கான ஒரு வாய்ப்பாக பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஒரு தருணம். சரி, கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காதீங்க. பதிவு செய்யப்பட்ட வரலாற்றுக்கு முந்தைய ஒரு காலத்தை கற்பனை செய்து பாருங்கள். பிரபஞ்சத்தின் அசைவுகள் மெதுவாக பின்னி பிணைந்து கொண்டிருந்த காலம் அது. தெய்வீக அன்னை பார்வதி தனது அந்தரங்க சந்நிதானத்தை பாதுகாக்க ஒரு குழந்தைக்காக ஏங்கினாள் என்று புராணங்கள் கூறுகின்றன. மஞ்சள் மற்றும் சந்தனம் போன்ற புனிதமான பசைப்பொருட்களிலிருந்து அவள் ஒரு மகனை உருவாக்கினாள். அவனுக்கு வாழ்வையும் நோக்கத்தையும் அளித்தாள். இவர்தான் Vinayagar, அல்லது தெற்கில் பாசத்துடன் அழைக்கப்படும் பிள்ளையார். இவர் அளவற்ற சக்தி மற்றும் அப்பாவியான கவர்ச்சியுடன் கூடிய ஒரு தெய்வம். அவரது கதை தீவிர பக்தி, சிவனின் பெரும் சக்தியையும் மீறி தனது கடமையில் உறுதியாக நின்ற ஒரு விசுவாச பரீட்சை மற்றும் முடிவில் சிவனின் புரிதல் மற்றும் ஒப்புதல் மற்றும் அனைத்து கடவுள்களிலும் முதலில் வணங்கப்படும் வரத்தை பெறுதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இது தாய்மையின் அன்பு, கடமையின் முக்கியத்துவம் மற்றும் தர்மத்தின் இறுதி வெற்றி பற்றி பேசும் ஒரு கதை. நூற்றாண்டுகளுக்குப் பிறகு இந்த பண்டைய புராண கதை புதியதொரு வடிவம் பெற்று சமூகங்களின் வாழ்வுடன் இணைந்தது. கிராம மக்களின் எளிமையான வீடுகளிலிருந்து அரசர்களின் பெரிய அரண்மனைகள் வரை யானை தலை கடவுள் நம்பிக்கை மற்றும் தடைகளை நீக்கும் ஒரு அடையாளமாக மாறினார். ஆனால் இன்று நாம் காணும் பிரம்மாண்டமான பொது கொண்டாட்டமாக இது எப்போதும் இருக்கவில்லை. நீண்ட காலமாக விநாயகர் சதுர்த்தி ஒரு தனிப்பட்ட விழாவாகவே இருந்தது. குடும்பங்களுக்குள்ளேயே கொண்டாடப்பட்டது. களிமண்ணாலான சிலை செய்யும் வழக்கம் அருகிலுள்ள ஆறுகளிலிருந்து எடுக்கப்பட்ட களிமண்ணால் தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படும் ஒரு அன்பான குடும்ப பாரம்பரியமாக இருந்தது. பின்னர் ஒரு திருப்புமுனை வந்தது. இந்த நெருக்கமான கொண்டாட்டத்தை ஒரு சக்தி வாய்ந்த ஒருங்கிணைக்கும் சக்தியாக மாற்றிய ஒரு வரலாற்று தருணம் அது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இந்தியா காலனித்துவ ஆட்சியின் கீழ் தத்தளித்துக் கொண்டிருந்த போது ஒரு தொலைநோக்குடைய தலைவர் பாலகங்காதர திலகர் இந்த விழாவின் பெரும் ஆற்றலை உணர்ந்தார்.
விநாயகர் சதுர்த்தியில் அவர் ஒரு மத சடங்கு மட்டுமல்லாமல் சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் தேசிய விழிப்புணர்விற்கான ஒரு தளத்தையும் கண்டார். பொது கொண்டாட்டங்களை ஊக்குவிப்பதன் மூலம் அவர் சாதி மற்றும் மத வேறுபாடுகளை கடந்து மக்களை ஒன்றிணைத்து, அடக்குமுறை பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக ஒரு பொதுவான அடையாளம் மற்றும் எதிர்ப்பை வளர்க்க முயன்றார். ஒரு ஆன்மீக பழக்கமாக தொடங்கியது ஒரு அமைதியான புரட்சியாக மாறியது. ஒரு நாட்டின் உணர்வை தூண்டிய ஒரு துடிப்பான கலாச்சார பெருமையின் வெளிப்பாடாக அது இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தைந்திற்கு வேகமாக வருவோம். திலகரின் தொலைநோக்கு பார்வை இன்றும் எதிரொலிக்கிறது. காலத்தின் போக்கில் அது மேலும் வலுப்பெற மாய்ந்துள்ளது. விநாயகர் சதுர்த்தி இனி இந்தியாவுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, இது ஒரு உலகளாவிய நிகழ்வாக மாறிவிட்டது. உலகமெங்கிலும் உள்ள புலம்பெயர்ந்தோரால் மிகுந்த ஆர்வத்துடன் கொண்டாடப்படுகிறது. தமிழ் கலாச்சாரத்தின் மையமான சென்னையில் வாரங்கள் முன்னே ஏற்பாடுகள் தொடங்குகின்றன. பரபரப்பான சந்தைகள் வண்ணமயமான காட்சிகளாக மாறுகின்றன. விற்பனையாளர்கள் அனைத்து அளவுகளிலும் உயலம் தின்று நிற்கும் பலகரங்கள் கொண்ட சிலைகள் முதல் அன்பான சிறிய வடிவங்கள் வரை நுணுக்கமான சிலைகளை விற்கிறார்கள். இந்த சுபதினத்தை நோக்கி அதிகரிக்கும் உற்சாகமான ஆற்றல் காற்றில் நிரம்பியிருக்கும். இந்த ஆழமான பாரம்பரியத்தில் பங்கேற்க விரும்புவோருக்கு நேரம் மற்றும் சடங்குகளை உணர்ந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விநாயகர் சதுர்த்தி அன்று வழிபாடு செய்வதற்கான சுப்பிர முகூர்த்தம் அல்லது சுப நேரம் மிகவும் முக்கியம். இந்த சில மணி நேர சன்னல் காலத்தில்தான் தெய்வீக ஆற்றல்கள் உச்சக்கட்டத்தை அடைகின்றன என்று நம்பப்படுகிறது. இது பிரார்த்தனைகள் மற்றும் காணிக்கைகளை குறிப்பாக பயனுள்ளதாக ஆக்குகிறது என்பதால் சரியான தேதி மற்றும் பூஜை செய்வதற்கான குறிப்பிட்ட நேரம் ஜோதிடர்கள் மற்றும் பூசரிகளால் கவனமாக கணக்கிடப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் ஆன்மீக முயற்சிகளை மிகவும் சாதகமான பிரபஞ்ச ஆற்றல்களோடு சீரமைத்துக் கொள்வதை உறுதி செய்கிறது. பயணம் சிலை மூலம் தொடங்குகிறது. உங்கள் Vinayagar சிலையை வாங்க சரியான நேரம் எது? பாரம்பரியமாக சதுர்த்திக்கு சில நாட்களுக்கு முன்பே சிலையை வாங்க அறிவுறுத்தப்படுகிறது. இது கவனமாக தேர்ந்தெடுக்க உதவுகிறது. உங்கள் தனிப்பட்ட பக்தி மற்றும் அழகியலுடன் சிலை ஒத்துப்போவதை உறுதி செய்கிறது. பரிசுரலுக்கு இணங்கான களிமண்ணாலான சிலைகளை தேடுங்கள். இது விழாவின் வேர்களுக்கு திரும்புவதாகவும் ஒரு விழிப்புணர்வுடன் கொண்டாடுவதற்கான வழிமுறையாகவும் அமையும். சென்னை மார்க்கெட்டுகளில் பாண்டி பஜாரின் பரந்த கடைகளிலிருந்து அமைதியான சந்துகளில் மறைந்துள்ள கைவினைஞர் பட்டறைகள் வரை பல ஆப்ஷன்கள் நிறைந்திருக்கும். ஒவ்வொரு சிலையும் ஒரு சிறிய கலை படைப்பாக அதன் பக்திமயமான தருணத்திற்காக காத்திருக்கும் எந்தன்கிறது. பின்னர் கொண்டாட்டத்தின் இதயம் வருகிறது, பூஜையே. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்வதற்கான சுபிர முகூர்த்தம் அல்லது சுப நேரம் மிகவும் முக்கியம்.
இந்த சில மணி நேர சன்னல் காலத்தில்தான் தெய்வீக மாற்றல்கள் அதிகம் ஏற்றுக்கொள்ளப்படும் என நம்பப்படுகிறது. குடும்பங்கள் தங்கள் வீடுகளை கவனமாக சுத்தம் செய்து, புதிய பூக்களால் தங்கள் பலிபீடங்களை அலங்கரித்து, குறிப்பாக மோதகம் மற்றும் சுண்டல் போன்ற இனிப்பு பிரசாதங்களை தயாரிப்பார்கள். இவை விநாயகருக்கு மிகவும் பிடித்தமானவையாக நம்பப்படுகின்றன. சடங்குகளில் பொதுவாக தெய்வத்தை அழைத்தல், புனித நீர் மற்றும் பால் கொண்டு சிலையை அபிஷேகம் செய்தல், புதிய உடைகள் மற்றும் மாலைகளால் அலங்கரித்தல் மற்றும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மற்றும் பிரார்த்தனைகளை உச்சரித்தல் ஆகியவை உள்ளன. பூஜையின் போது தீவிர கவனம் மற்றும் பக்தியின் சூழ்நிலை இருக்கும். இது தெய்வத்துடன் நேரடி தொடர்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் கொண்டாட்டம் பூஜையுடன் முடிவடைவதில்லை. பெரிய Vinayagar சிலைகளை வைத்துள்ள பொது பந்தல்கள் உயிர் பெறுகின்றன. இந்த சமூக மையங்கள் கலாச்சார நடவடிக்கைகளின் மையங்களாக மாறுகின்றன. பக்தி பாடல்கள் மற்றும் நடனங்களிலிருந்து கல்வி நிகழ்ச்சிகள் வரை அனைத்தும் ஒற்றுமை மற்றும் பகிர்ந்த கொண்டாட்ட உணர்வை வளர்க்கின்றன. சென்னை வீதிகள் ஒரு துடிப்பான ஊர்வல பாதையாக மாறும். பக்தர்கள் தங்கள் அன்புக்குரிய சிலைகளை கடல் அல்லது அருகிலுள்ள நதிகளுக்கு கரைத்துச் செல்வார்கள். இந்த கரைத்தல் செயல் தெய்வத்தை அதன் மூலக்கூறுகளுக்கு திருப்பும் ஒரு குறியீட்டு செயல், ஒரு ஆழமான தத்துவ பொருளை கொண்டுள்ளது. படைப்பு, பாதுகாப்பு மற்றும் கரைதல் சுழற்சி என்பது இது வாழ்க்கையின் நிலையற்ற தன்மை மற்றும் எந்திர ஆத்மாவை நினைவூட்டுகிறது. விநாயகர் சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து அன்று சூரியன் அஸ்தமிக்கும் போது மின்னும் விளக்குகளின் தடங்களையும் பக்தி கீர்த்தனைகளின் எதிரொலிகளையும் விட்டுச் செல்லும் போது பூர்த்தி மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையின் உணர்வு காற்றில் நிரம்பியிருக்கும். இந்த விழா ஒரு மத சடங்கு மட்டுமல்லாமல் பண்டைய பாரம்பரியம், சமூகம் மற்றும் ஞானம் மற்றும் செழிப்பிற்கான எந்திர திட்டத்துடன் நம் தொடர்பின் பலமான நினைவூட்டலாகவும் இருக்கிறது. தடைகள் நீக்கப்படும், புதிய தொடக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் மற்றும் யானை தலைக்கடவுளின் ஆசிர்வாதங்கள் தேடுபவர்கள் அனைவருக்கும் பொழியும் ஒரு நாளாக இது இருக்கிறது. இது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கும் ஒரு தடநடம், ஆனாலும் அதன் காலத்தால் அழியாத சாரத்தில் உறுதியாக வேரூன்றியுள்ளது. நம்பிக்கை மற்றும் மனித தொடர்பின் மாயாஜீகத்தின் நிரந்தர சாட்சியாக இது திகழ்கிறது. இறுதியா ஒன்னு சொல்ல விரும்புறேன். இந்த கதையில நம்ம பார்த்த மாதிரி வாழ்க்கையில எவ்வளவு தடைகள் வந்தாலும் உறுதியா இருந்தா கண்டிப்பா ஜெயிக்கலாம். நம்ம சேனலும் அப்படிதான் உங்களுக்கு பயனுள்ள பல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி பல கதைகளையும் தகவல்களையும் தெரிஞ்சுப்போங்க.